கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
நேரம் ஆயிடுச்சு, பேசாம ஆட்டோல ஏறி போயிடலாம்.
ஏன் மரகதம்,
ஐயோ, இவர் எங்க இங்க வந்தாரு?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் நீ வீட்டுக்கு போகலையா?
அது வந்துங்க. ஐயோ, இவர்கிட்ட பேசாம நடந்த விஷயத்த சொல்லிடலாமா? ம், வேணாம், தேவையில்லாம திட்டுவாரு. தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்த ஏன் தலையிடுறேன்னு நமக்கு தான் திட்டு வேணும். அப்புறமா பொறுமையா சொல்லிக்கலாம்.
ஏன் மரகதம், என்ன நான் பாட்டுக்கு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ முழிச்சுக்கிட்டே இருக்க.
ஆ என்னங்க?
வீட்டுக்கு போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது வந்துங்க.
ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிட்டியா இல்லையா?
ஆ காமிச்சிட்டேங்க.
பின்ன இங்க என்ன பண்ற?
அது ஸ்வீட் வாங்கிட்டு போலான்னு வந்தேங்க.
ஸ்வீட்டா? ஸ்வீட் எதுக்கு இப்போ? சரி வண்டியில ஏறு.
ஆ சரிங்க.
சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க?
எல்லாம் நல்ல விஷயம் தாங்க. ஸ்வீட் வாங்கிக்கோங்க, வீட்டுக்கு போய் சொல்றேன்.
அச்சோ அம்மா இந்தா இங்கதானே இருக்கா, இந்தா கூப்பிட. மரகதம், ஏம்மா மரகதம் இங்க வா, மலர் கூப்பிடுறா பாரு உன்னைய. இந்த அம்மா இப்ப வந்துருவா, அழுகாதீங்க. அச்சோ அச்சோ, இந்தா வந்துட்டா, இந்தா வந்துட்டா. ஏமா பிள்ளைய விட்டுட்டு போகாதன்னு சொன்னா கேட்க மாட்டியா? இங்க வா, பாப்பா கூப்பிடுறா பாரு. இந்தா வந்துட்டால அம்மா. இந்த பாரு, இந்த பாரு, பாட்டி ஓடவா, இங்க பாரு. பாத்தியா பாட்டி எப்படி ஓடுறேன் பாரு. சிரிங்க சிரிங்க, நல்லா ஓடுறேன்ல பாட்டி. ஐயய்ய, என்ன பண்ணாலும் இவ அழுக நிப்பாட்ட மாட்டேங்கிறா. போன் பண்ணாலும் அம்மா எடுக்க மாட்டேங்கிறா. கொஞ்சம் இருமா, அம்மா வந்துடுவா. சரி பாட்டிக்கிட்ட வா, பாட்டி தோல்ல தூக்கிட்டு போறேன் உன்னைய. வா வா, பாட்டிக்கிட்ட வா. கூடாது தங்கம், பாட்டி சொன்னா நீங்க கேப்பீங்கல்ல. பாட்டி இப்ப சிரிக்கிறேன் பாருங்க.
என்ன பொண்ணுமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அவ அம்மா அவளை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, அதுக்கு இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. நீங்க கொஞ்சம் தூக்கிட்டு வெளியே போயிட்டு வாங்களேன். பாரு, அவ அம்மா வந்த உடனே வந்த அழுகெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல.
என்னம்மா ரொம்ப படுத்திட்டாளா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உன்கிட்ட போறேன்னு சொல்லிதான் அழுதுட்டு இருந்தா. நீ என்ன ஸ்வீட் பாக்ஸோட வந்து நிக்கிற?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான் அம்மா. அப்பா நீங்களும் இங்க வாங்க.
என்னதுமா?
அப்பா நீங்க மறுபடியும் தாத்தா பாட்டி ஆக போறீங்க.
நிஜமாவா? ரொம்ப சந்தோஷமா இருக்குதோ.
ரொம்ப சந்தோஷமா மாப்பிள்ள, கங்க்ராட்ஸ் மாப்பிள்ள, மறுபடியும் அப்பா ஆயிட்டீங்க. ஆ சரி மாமா.
இப்போ உன் கூட விளையாடுறதுக்கு குட்டி பாப்பா வர போகுது, சரியா? சும்மா இப்ப அம்மாவை தூக்கு தூக்குன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. மரகதம், உங்க மாமியார் கிட்ட விஷயத்த சொல்லிட்டீங்களா?
இல்லம்மா, இன்னும் சொல்லல.
சரி சரி, முதல்ல அவங்க கிட்ட போய் சொல்லுங்க.
ஆ சரிம்மா.
ஹலோ, அவங்களை வெயிட் பண்ண சொல்லுங்க. நான் வந்துட்டே இருக்கேன். ஓகே. போனமா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிங்க. மரகதம், அவர் இருக்காருன்னு நான் எதுவும் கேட்டுக்கல. ரத்னம் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு? அவனுக்கு இதுல சந்தோஷம் இல்லையா?
இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் நார்மலா தானே இருக்காரு.
இல்லடி, அவனை பத்தி எனக்கு தெரியாதா? அவன் மூஞ்சியே சரியில்லை, என்ன ஏதுன்னு கேளு.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. சிறிது நேரத்திற்கு பிறகு டயல் செய்யவும்.
ச்சே, இன்னும் இவன் நம்ம மேல கோமா தான் இருக்கா போல இருக்கே. போனை இன்னும் சுவிட்ச் ஆஃப்லயே வச்சிருக்கா. அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்? அவ கூட என்ன ஊர் சுத்திட்டா வந்தேன்? சில பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, ஒரு ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். அது ஒரு தப்பா? அத்தனைக்கு சுஷ்மாவை இவ பார்த்தது கூட இல்ல. அவ யாரு, அவ எப்படி இருப்பா, அவ வயசு என்ன, எதுவுமே இவளுக்கு தெரியாது. ஒரு லேடிஸ் வாய்ஸ் கேட்டா இப்படி எல்லாமா சந்தேகப்படுறது, இப்படி எல்லாமா கோவப்படுறது. இவளை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. யாரு?
சுஷ்மா வந்திருக்கேன் சார்.
உள்ள வாங்க.
சார், ஈவினிங் ஷாப்பிங்க்கு போகணும்னு சொன்னீங்களே, நான் ரெடி ஆயிட்டேன் சார். நீங்களும் ரெடி ஆயிட்டீங்கன்னா கிளம்பலாம்.
இல்ல சுஷ்மா, இன்னைக்கு ப்ரோக்ராம் கேன்சல். இன்னைக்கு நான் எங்கேயும் வெளியே வரல. எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. அப்புறமா பாத்துக்கலாம்.
ஓ அப்படியா, சரி சார், அப்போ ரெஸ்ட் எடுங்க. நான் வேணா உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சுஷ்மா, டேப்லெட் போட்டா சரியாயிடும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
சார், நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. தலைவலிக்கெல்லாம் டேப்லெட்ஸ் போடுறது அவ்வளோ நல்லதில்லை. நான் உங்களுக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் சார், குடிச்சு பாருங்க, தலைவலி சட்டுன்னு போயிடும்.
இப்போ நான் உங்ககிட்ட காஃபி கேட்டேனா?
இல்லை சார், அது
பாருங்க, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனம் பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
Sorry sir.
போங்க, போய் வேலையை பாருங்க. அப்படி ஒரு வழியா இந்த சரோ கால் பண்ணிட்டா. ஹலோ சரோ, என்ன சரோ, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
என்னாச்சு அர்ஜுன் மாமா, நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ண நான் கேக்குற? எவ்வளவு தடவை உனக்கு கால் பண்ணேன் தெரியுமா? சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்பதான் என் மேல இந்த கோவம் உனக்கு போச்சா?
என்ன சொல்றீங்க அர்ஜுன் மாமா? கோவமா எனக்கா? அதுவும் உங்க மேலையா? என்ன சொல்றீங்க?
என்ன சரோ விளையாடுறியா? நான் அந்த சுஷ்மா கூட வெளியே போறேன்னு சொன்னதை கேட்டுட்டு என் மேல எவ்வளவு கோவப்பட்டு போனை கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுறியா?
ஐயோ அர்ஜுன் மாமா, எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல. போனு சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால சார்ஜ்ல வச்சிருந்தேன்.
அப்போ உண்மையாவே உனக்கு என் மேல கோவம் இல்லையா?
இல்ல அர்ஜுன் மாமா, நீங்க அந்த பொண்ணோட வெளியே போறேன்னு சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
அதனாலதான் கோவப்பட்டு அவ கூட போக வேணான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது அது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அர்ஜுன் மாமா. நான் உங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். எனக்கு உங்க மேல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க உங்க பாட்டுக்கு இயல்பா இருங்க. இனிமேல் நான் உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டேன் அர்ஜுன் மாமா. I am really sorry Arjun மாமா.
அப்பாடி, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு சரோ.
சரோ.
அர்ஜுன் மாமா, அம்மா கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். நீங்க ஷாப்பிங் போயிட்டு வாங்க.
ஆ சரி சரோ, வச்சிடுறேன்.
சரோ, என்ன பண்ற?
வரேம்மா.
சரோ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பொண்ணு. என் பையன் மேல உயிரே வச்சிருக்காளே. அவளோட ஒவ்வொரு சூழ்நிலையும் புரிஞ்சு நடந்துக்கிறா. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு எனக்கு மருமகளா கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப தாமதிக்காம சீக்கிரமா அர்ஜுனுக்கும் சரோவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சுஷ்மா.
சொல்லுங்க சார்.
சாரி சுஷ்மா, நான் கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தேன். அதனால உங்ககிட்ட கொஞ்சம் கோவமா பேசிட்டேன்.
ஐயோ பரவாயில்ல சார். இதுக்கு நீங்க எதுக்கு என்கிட்ட சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்ல சுஷ்மா, நீ பாவம் என் மேல அக்கறையா தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன்னு சொன்ன. ஆனா நான் தான் அதை புரிஞ்சுக்காம கோவமா பேசிட்டேன். அதான்.
பரவாயில்ல சார்.
சரி, இப்போ நம்ம வெளியே போலாமா? உனக்கு ஓகேவா?
ஐயோ ஓகே சார், வாங்க போலாம்.
வெறும் சரக்கு அடிச்சு அடிச்சு நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு. இந்த கோழி அடிச்சு சைடிஸ்டா வச்சு தின்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா யாரு நமக்கு இது பண்ணி குடிக்க போறா?
இந்த குடிக்கார கபதி இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே.
வா தாய் கிழவி வா. என்ன அப்படி பாக்குற? எதுக்கு இந்த குடிகார கபதி இப்ப இங்க வந்திருக்கான்னு பாக்குறியா?
என்னடா வேணும் உனக்கு?
என்ன தாய் கிழவி இப்படி கேக்குற? மாசம் மாசம் 1ஆம் தேதி ஆனா துட்டு வாங்கினா கரெக்டா வருவேன்னு உனக்கு தெரியாதா? நான் வர்றதுக்கு முன்னாடியே எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு தடவையும் நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த கேள்வியை கேட்டுதான் நாலு திட்டு திட்டு தான் குடிப்பியா? காசை குடு.
என்கிட்ட இப்ப எந்த காசும் இல்லடா.
காசு இல்லையா? அடிச்சேன்னு வையே பட்ட பொழந்துரு. காசு எடு.
ஏன்டா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு நீ எனக்கு காசு கொண்டு வந்து கொடுக்கணும். என்கிட்ட வந்து காசு கேட்கறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
இத வேற தாய் கிழவி, தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. காசை கொண்டா.
வெக்கம் கெட்டவனே, எத்தனை தடவை சொன்னாலும் அறிவு வராது உனக்கு. ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்து குட்டிச்சவனா போயிட்டு இருக்க?
ஐயே, உங்க அட்வைஸ் என்னால தாங்க முடியல கிழவி. காசை கொடு, நான் போகணும்.
எப்படியோ நாசமா போ, புடிச்சு தலை.
கண்டா இந்த பிச்சை காசு குடுக்கறதுக்கு என்ன சலப்பு சலப்பு நீ. சரி தாய் கிழவி, என் பொண்டாட்டி எங்க?
அடி செருப்பால, யாரா உன் பொண்டாட்டி?
என்ன கிழவி இப்படி கேக்குற? எங்க அக்கா பொண்ணு சுஷ்மா, அவளதான் கேக்குற.
அவ உனக்கு பொண்டாட்டியாடா? இன்னொரு தடவை அந்த மாதிரி சொன்னா வாயை கிழிச்சிருவேன். உனக்கு தேவை பணம் தானே, கொடுத்துட்டல்ல, இடத்த காலி பண்ணு.
என்ன கிழவி இந்த மாதிரி எல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? எப்படி இருந்தாலும் என்ன ஆனாலும் அவளைதானே எனக்கு நீ கல்யாணம் பண்ணி வைப்பா இல்லையா?
ஏண்டா குடிகார நாயே, குடிச்சு குடிச்சு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட. உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் பேத்தியோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரியா? ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிடு.
சரி தாய் கிழவி, நீ ரொம்ப கோபமா இருக்க, நான் கிளம்புறேன். என்ன அடுத்த மாசம் வரேன். சரி, அடுத்த மாசம் வரும்போது இந்த ரெண்டு கோழியை கொஞ்சம் பொறிச்சு வைங்க. நாக்கு டப டபக்குது. அத
சீ, வெக்கம் கிட்டவன். இவ்வளவு திட்டுறேன்னு சொரணன்னு ஒண்ணு இருக்கோ, கோழி பொறிச்சு வைக்கவான். இவனால என் பேத்தியோட வாழ்க்கை கெட்டு போயிடும் போல இருக்கு. கடவுளே, நீதான் என் பேத்தியோட வாழ்க்கை எப்படி ஆச்சு காப்பாத்தணுப்பா.
சுஷ்மா, இந்த ரெஸ்டாரண்ட்டை சாப்பிட்டுட்டு போயிடலாம். பரவாயில்லையே சுஷ்மா, ரொம்ப நல்லா ஹிந்தி பேசுற. எத்தனை வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க?
நான் இங்க தான் சார் பிறந்தேன்.
ஓ அப்படியா? நான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்த உடனே நீ நம்ம ஊர் பொண்ணுன்னு நினைச்சேன். அதே மாதிரி நீ தமிழும் நல்லா பேசுற, ஹிந்தியும் நல்லா பேசுற.
ஆமா சார், எங்க அம்மா தமிழ், அப்பா ஹிந்தி, ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனக்கு ரெண்டு லாங்குவேஜும் நல்லா தெரியும்.
சரி, எனக்கும் ஹிந்தி கத்து கொடுத்துருமா. ஒவ்வொரு இடத்துக்கும் உன்னைய கூட்டிட்டு போயிட்டு இருக்க முடியாதுல்ல.
<laughs> சரி சார்.
சரி, உங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்க?
இல்லை சார், இப்போ அவங்க உயிரோட இல்லை.
அச்சச்சோ, என்னாச்சு?
எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நான் 10th படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கே வந்துட்டேன். அப்பப்போ போய் அப்பாவை பார்த்துட்டு வருவேன். இப்போதான் அப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாரு.
ஓ அப்படியா, சரி. அது போக நீ ரொம்ப நல்லா பாடுற. பாட்டு கிளாஸ் போறியா?
இல்லை சார், எங்கள் பாட்டி கிட்ட கற்றுக்கிட்டது தான்.
சுஷ்மா, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்கு. நீ முதல்ல ஒரு மியூசிக் கிளாஸ்க்கு போ. என்ன?
இல்லை சார், எங்கள் பாட்டி எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். இதில் எதுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு செலவு எழுதி விட்டுக்கிட்டு நான் என்ன பாட்டு பாடி பெரிய பாடகியே ஆக போறேன்?
ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஏன் நீ பெரிய பாடகி ஆகக்கூடாதா என்ன?
உங்க பாட்டிக்கு எந்த கஷ்டமும் நீ கொடுக்க வேணாம். நானே உன்னைய ஒரு நல்ல மியூசிக் கிளாஸ்ல சேர்த்து விடுறேன்.
அச்சச்சோ, எதுக்கு சார் உங்களுக்கு வீண் சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்
சும்மா இரு.
சார். உங்களை பார்த்தா நிஜமாலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பணக்காரவங்கன்னா ரொம்ப கெத்து காட்டுவாங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க எந்த தயக்கமும் இல்லாம ஒரு ஃப்ரெண்ட்லியா என்கிட்ட பழகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
சுஷ்மா, நானும் உன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தான். சின்ன வயசுல எங்க அப்பா எங்களை விட்டுட்டு பணம் சம்பாதிக்க போயிட்டாரு. அவர் என்ன ஆனாருன்னே தெரியாம நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கும் எங்க அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்தாங்க. இப்பதான் இந்த பணம் காசு இதெல்லாம். என்கிட்ட பணம் காசு இல்லைன்னு யாருமே என்கிட்ட சரியா பேச மாட்டாங்க. அப்போ எனக்கு மனசு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? அதனாலதான் நான் பட்ட கஷ்டம் நான் வேற யாருக்கும் அந்த கஷ்டத்தை கொடுத்துட கூடாதுன்னு தான் நான் எல்லார்கிட்டையும் ஈக்குவலா பழகுறேன். புரியுதா?
இருந்தாலும் நீங்க ரொம்ப கிரேட் சார்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சுஷ்மா, சாப்பிட்டு கிளம்பலாம்.
ம், ஓகே சார். அத்தை,
ஏண்டி காலையில இருந்து எங்க போய் தொலைஞ்ச? வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன் உன்னைய.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் அத்தை போயிருந்தேன்.
ஏன் நல்லா கிழங்கு மாதிரி தானே இருக்க? இப்போ உனக்கு என்ன நோக்காடு வந்துச்சுன்னு ஆஸ்பத்திரிக்கு போன? சரி போனதுதான் போன, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனியா? வர வர மாமியாருங்கிற மரியாதையே இல்லாம போச்சு உனக்கு.
இல்ல அத்தை, சொல்லதான் வந்தேன், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க அதான்.
ஏண்டி தூங்கிட்டு இருந்தா எழுப்பி சொல்ல மாட்டியா? இது வரைக்கும் பாவனி என்ன எழுப்புனதே இல்லையா? வர வர உனக்கு குளிர் விட்டு போச்சு.
மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமேல் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பியே சொல்லிட்டு போறேன்.
சரி இப்ப புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
ஸ்வீட் எடுத்துக்கோங்க அத்தை.
ஸ்வீட்டா? இப்ப எதுக்கு ஸ்வீட்டு? ஏற்கனவே சுகர் தாறுமாறா ஏறி போய் கிடக்கு. இதுல இதையும் தின்னு மேல போய் சேர்றதுக்கா?
இல்ல அத்தை, ஒரு சந்தோஷமான விஷயம் அதான்.
என்னத்த அப்படி சந்தோஷமான விஷயம் சொல்லி தொலை.
இல்ல அத்தை, நான் மாசமா இருக்கேன்.
இப்ப இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சல்.
ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க?
சரி சரி, திரும்பியும் பொம்பளை பிள்ளைய பத்தி என் பையனுக்கு செலவு இழுத்து வைக்காத.
இதெல்லாம் நம்ம கையிலயா இருக்கு அத்தை, கடவுளா நமக்கு பார்த்து கொடுக்கறது தானே.
நல்ல வாய்க்கிலேயே பேச மட்டும் கத்துக்கிட்ட. சரி மாசமா இருக்கேன்னு முத பிள்ளைக்கு இருந்த மாதிரி ஒரு வேலையும் செய்யாம இருந்துராத. எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, புருஷன் சொன்னாங்கன்னு ரெஸ்ட் எடுக்கலான்னு எல்லாம் பார்த்த அவ்வளவுதான். யாருக்கு வேலை சரியோ இல்லையோ, எனக்கு தேவையான வேலையை நீ தான் செய்யணும்.
ஆ சரிங்க அத்தை.
போ, போய் சுடுதண்ணி வை, நான் வந்து குளிக்கணும்.
ஏன் அத்தை ஹீட்டர் ஒர்க் ஆகலையா?
ஹீட்டரெல்லாம் நல்லாதான் வேலை செய்யுது. ஆனா எனக்கு இந்த கரண்ட் தண்ணியில குடிக்கிறது குளிக்கிறது இதெல்லாம் சரியா வர மாட்டேங்குது. அடுப்புலயே தண்ணியை வை, வந்து குளிக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை.
மரகதம், என்னம்மா குளிக்க போறியா? எதுக்கு அடுப்புல போட்டு சுடு பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் நம்ம வீட்டுல ஹீட்டர் இருக்குல்ல.
எனக்கு இல்லம்மா, அத்தை குளிக்கிறதுக்காக சுடுதண்ணி வைக்க சொன்னாங்க. சூடாயிடுச்சு, நான் எடுத்துட்டு போய் போட்டுட்டு வந்துடுறேன்.
என்னது, நீ எடுத்துட்டு போய் போடுறியா? ஏன் மரகதம், இப்பதானே டாக்டர் கிட்ட போய் மாசமா இருக்கேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்க. இப்ப அந்த வெயிட் எல்லாம் தூக்கலாமா? தள்ளு, நான் எடுத்துட்டு போய் போடுறேன்.
ஐயோ வேணாம்மா, அத்தை ஏதாவது சொல்லுவாங்க, நான் பாத்துக்கிறேன். அவ்வளவு எதுவும் வெயிட்டா இல்ல.
சும்மா இருக்கியா? கொஞ்சம் தள்ளு. இப்படி மாசமா இருந்துட்டு வெயிட்ட தூக்குறானா? இது பாரு, தேவையில்லாம வெயிட் தூக்குறது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, புரியுதா? இப்ப நீ மாசமா இருக்க.
மா, ரெண்டாவது குழந்தை தானேம்மா.
ஏண்டி ரெண்டாவது குழந்தை தானே சொல்ற? ரெண்டாவது குழந்தைன்னா அது குழந்தை இல்லையா? அதையும் 10 மாசம் தானே சுமக்க போற. ரெண்டாவது குழந்தை தானே 5 மாசமா சுமக்க போற? முதல்ல உங்க அப்பா கிட்ட சொல்லி வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆளை எடுக்கணும். நான் போய் இந்த தண்ணிய போட்டுட்டு வந்துடுறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
மரகதம், சாப்பாடு எடுத்து வை, நான் டியூட்டி கிளம்பணும்.
ஆ சரிங்க.
ரத்னம்,
என்னத்த?
சாப்பாடு தானேப்பா, நான் எடுத்து வைக்கிறேன். அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் போய் இந்த தண்ணிய வச்சுட்டு வந்துடுறேன்.
சரி அத்த.
இப்படியே நின்னுட்டே இருக்காத, போய் ரெஸ்ட் எடு போ.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏங்க உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அம்மா கூட சொன்னாங்க உங்க மூஞ்சியே சரியில்லைன்னு. அப்ப எனக்கு புரியல, ஆனா இப்ப பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்ன விஷயங்க?
ஒன்னும் இல்ல.
என்னங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
நான் சொன்னா நீ என்ன கேட்கவா போற? பின்ன எதுக்கு கேக்குற, விடு.
ஏங்க இப்படி பேசுறீங்க? நீங்க சொல்லி நான் எதை கேட்காம இல்ல, சொல்லுங்க என்ன இருந்தாலும்.
அது வந்து
ஏங்க தயங்குறீங்க? என்னங்க
இல்ல மரகதம், இப்போ நமக்கு இந்த குழந்தை வேணுமா?
என்னங்க என்ன இப்படி கேக்குறீங்க?
இல்ல மரகதம், ஏற்கனவே இந்த வீடை லோன்ல எடுத்து அந்த லோன் வேற இருக்கு. நமக்கு ஏற்கனவே ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. அது போக இன்னும் 2 தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த நேரத்துல இப்போ இந்த குழந்தை நமக்கு தேவையா? இதனால இந்த குழந்தைய
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. ஊர் உலகத்துல குழந்தை இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இறைவனா பார்த்து நமக்கு இந்த குழந்தைய ரெண்டாவது முறையா கொடுத்திருக்கான். அத போய்
இல்ல மரகதம், நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். இப்ப இந்த குழந்தை நமக்கு வேணாம், அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க கிட்ட இப்படி எல்லாம் சொன்னா அவங்க மனசு என்ன பாடுபடும்?
எப்ப பாரு அம்மா அப்பா, இதுதான் உனக்கு தெரியும். என்னை பத்தி என்னைக்காச்சும் நீ யோசிச்சிருக்கியா?
ஏங்க எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
கோவப்படாம வேற என்ன பண்ண சொல்ற? இது பாரு, நான் சொன்னது சொன்னதுதான். இந்த குழந்தை நமக்கு வேணாம். நாளைக்கே ஹாஸ்பிட்டல் போறோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.